என்றுதான் சொல்ல வேண்டும். சுமார் 2 வார காலம் நம் நாடு தேச வெறியின் உச்சத்தில் இருந்ததால் போராட்டங்களையே கூட தள்ளி வைப்பதென மைய தொழிற்சங்கங்கள் முடிவெடுக்கும் அளவுக்கு வெறி கூச்சல்கள் தாக்கம் செலுத்தியிருக்கின்றன. போர்க்காலத்தில் தமிழ்நாடு பிஜேபி தலைவர்களெல்லாம் சேர்ந்து தேசிய கொடி ஏந்திய பேரணி ஒன்றை போருக்கு இராணுவத்திற்கு ஆதரவாக நடத்தினர். ஏனென்றால் மதவெறி கூச்சல், போர்வெறி கூச்சல் போன்ற வெறி கூச்சல்கள் மூலம், வெறுப்பு அரசியல் மூலம் தங்கள் கட்சியை வளர்த்துக் கொள்வதுதான் அவர்களினுடைய தந்திரம். இதைத்தான் திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் எதிர்ப்பதாக சொல்லிக் கொள்கிறது. ஆனால் தமிழகத்தினுடைய திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் இதற்கு விதிவிலக்காக இல்லை. போர் வெறிக்கு எதிராக குரல் எழுப்ப வேண்டிய கட்சிகளெல்லாம் சேர்ந்து கொண்டு இராணுவத்துக்கு ஆதரவாக பேரணி நடத்தியிருக்கிறார்கள். நாங்கள் இராணுவத்தை தான் ஆதரிக்கிறோம், மோடி அல்ல என சப்பை கட்டு வேறு. போர் வெறியோடு எதிர்க்கட்சிகளும் கூட சமரசம் செய்து கொள்வது நாட்டின் ஜனநாயகத்தையே கேள்விக்குறியாக்குகிறது. பயங்கரவாதத்திற்கு எந்த விதத்திலும் சம்பந்தமில்லாத ஏராளமான பொதுமக்கள் இந்தியாவிலும் பாகிஸ்தானிலும் மடிந்து போயிருக்கிறார்கள். காஷ்மீர் முழுக்க இராணுவ ஆதிக்கத்தின் கீழ் இருக்கும்போது தடிக்கு விழுந்தால் இராணுவ வீரர்கள் மேலேதான் விழ வேண்டும் என்பது போல ஏராளமான இராணுவ வீரர்கள் அங்கு இருந்தபோதும் பகல்காம் படுகொலையாளர்கள் எங்கிருந்து வந்தார்கள், எங்கே சென்றார்கள் என்பதற்கு பதிலே இல்லை. அவர்களை தேடி பிடித்து ஏன் தண்டிக்கவில்லை என்கிற கேள்விக்கு பதிலே இல்லை. காஷ்மீரை துண்டாடிய பிறகு, அதன் சிறப்பு அந்தஸ்தை ரத்து செய்த பிறகு காஷ்மீர் அமைதியாக இருக்கிறது, இந்திய அரசினுடைய இராணுவத்தின் முழு கட்டுப்பாட்டில் இருக்கிறது என கூறப்பட்டு வந்தபோது குற்றமற்ற சுற்றுலா பயணிகளின் மீது பயங்கரவாதிகளினுடைய திடீர் தாக்குதல் நடந்தது. இது முன்னரே அரசுக்கு தெரியாமல் போனது என்றால் அரசு என்ன செய்து கொண்டிருக்கிறது, என்ன ஆட்சி நடக்கிறது என்கிற கேள்விக்கு பதிலே இல்லை. மாறாக அந்த கெடு நிகழ்வை பயன்படுத்தி முஸ்லீம் மக்களுக்கு எதிரான வெறி கூச்சல்கள் ஊக்கப்படுத்தப்படுகின்றன. பாகிஸ்தான் மீது போர் தொடுக்கப்படுகிறது. இதை தட்டி கேட்க வேண்டிய எதிர்க்கட்சிகளும் அந்த கூச்சலில் கலந்து கரைந்து போய்விட்டன என்பதுதான் வருத்தத்திற்குரியது. அப்படிப்பட்ட சூழலிலும் போர் வேண்டாம், அமைதி வேண்டும், நீதி வேண்டும் என்று இந்தியாவில் குரல் கொடுத்த ஒரே கட்சி நம் கட்சி, சிபிஐஎம்எல் கட்சி மட்டும்தான் என நாம் பெருமையாக சொல்லிக் கொள்ள முடியும். மாறிவரும் தமிழக கூட்டணி அரசியல். தமிழ்நாட்டிலும் பாசிச சக்திகள் தங்கள் வலைப்பின்னலை விரிவாக்கி வருகிறார்கள். தமிழகத்தினுடைய முற்போக்கு விழுமியங்கள் மீது திட்டமிட்ட விதத்திலான கருத்தியல் போரை தொடுத்திருக்கிறார்கள். மத மோதல்களை, சாதி மோதல்களை உருவாக்கி அதில் குளிர்காய திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். பிஜேபியோடு கூட்டணியே கிடையாது என்று சொல்லி வந்த அதிமுகவை காலில் மண்டியிட வைத்திருக்கிறார்கள். திமுக கூட்டணி எதிர்ப்பு வாக்குகளை சிந்தாமல் சிதறாமல் ஒருங்கிணைப்பதற்காக தமது மாநில தலைவரை பலி கொடுத்து கூட அதிமுகவோடு கூட்டணி உருவாக்கியிருக்கிறார்கள். ஆந்திராவை முன்மாதிரியாக கொண்டு முதலில் NDA தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி, பின்னர் பிஜேபி ஆட்சி என்பது அவர்கள் திட்டம் போல் தெரிகிறது. கவர்னரை தனது இந்துத்துவ அரசியலில் தமிழக பிரதிநிதியாக மாநில அரசுக்கு போட்டி அரசு நடத்தும் மன்னராக பயன்படுத்த பிஜேபியும் மோடியும் எத்தனிக்கிறார்கள். இந்திய அரசியல் சட்டத்தின்படி கவர்னருடைய பாத்திரம் என்ன என்பதை உச்சநீதிமன்றம் சுட்டிக்காட்டினால் அதை அரசமைப்பு சட்டத்தை கட்டிக்காக்க வேண்டிய நாட்டின் சனாதிபதிக்கு பொறுக்கவில்லை. உச்சநீதிமன்றத்திடம் 14 கேள்விகள் கேட்கிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கவர்னர் திருப்பி அழைக்கப்பட வேண்டும் எனும் கோரிக்கை உரத்து வருகிறது. கூடவே ஒன்றிய அரசினுடைய பிரதிநிதியாக மாநிலங்களுக்கு ஒரு கவர்னர் என்கிற பதவி தேவைதானா என்கிற கேள்வியும் கூட எழுகிறது. கடந்த தேர்தலில் தனது கட்சி வலுவடைய வேண்டும் என்பதற்காக தனி அணியாக போட்டியிட்ட பிஜேபி இந்த முறை திமுக கூட்டணியை வீழ்த்துவதை தனது தலையாய நோக்கமாக வரித்து கொண்டு அதற்கான அனைத்தையும் முயற்சித்து வருகிறது. அதிமுக பிஜேபி கூட்டணியை மையமாக வைத்துக் கொண்டு பாமக, தேமுதிக, நாம் தமிழர் கட்சி உள்ளிட்ட அனைவரையும் இணைத்துக் கொள்ள திட்டமிட்டு வருகிறது. இந்த வியூகத்தில் தவெகவினுடைய பாத்திரம் என்ன என்பது இன்னும் தெளிவாகவில்லை. திமுகவினுடைய வாக்குகளை குறைப்பதற்காக தவெக தனித்து போட்டியிட்டால் நல்லது என கருதுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. நாம் தமிழர் கட்சி கூட அதுபோல பயன்படுத்தப்பட வாய்ப்பு உள்ளது. இந்த பின்னணியில் 2026 வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தலில் நாம் விடாப்பிடியான பாசிச எதிர்ப்பு சக்தியாக தீவிரமான ஒரு பாத்திரம் வகித்திட வேண்டிய தேவை உள்ளது. பாசிச எதிர்ப்பு போராட்டத்தை தேர்தல் அரங்கத்திற்கு விரிவுபடுத்திட வேண்டியுள்ளது. பாசிச எதிர்ப்பு போராட்டமே முதன்மையானது. வீதி போராட்டமாக இருந்தாலும் தேர்தல் போராட்டமாக இருந்தாலும் பாசிச எதிர்ப்பு போராட்டத்தை கூர்மைப்படுத்துவதே நமது முதன்மை அரசியல் நிலைப்பாடு. 4 ஆண்டு கால திமுக ஆட்சி பற்றி, 4 ஆண்டு கால திமுக சாதனைகள் பற்றி பெருமை பேசி வருகிறது திமுக அரசு. வளர்ச்சி விகிதம் பற்றி, கல்வி, சுகாதார வளர்ச்சி, மாநில உரிமைகள், மாநில சுயாட்சி பற்றியெல்லாம் பேசுகிறது. பிஜேபியினுடைய மதவெறி அரசியலுக்கு எதிராக பகுத்தறிவு, முற்போக்கு, சமூக நீதி, சமத்துவம் பற்றியெல்லாம் பேசுகிறது. மாநில கல்விக் கொள்கை இந்தி திணிப்பு எதிர்ப்பு, நீட் எதிர்ப்பு, GST எதிர்ப்பு, வக்ஃப் சட்ட எதிர்ப்பு எல்லாம் பேசுகிறது. இவை எல்லாமே இதர மாநில எதிர்க்கட்சி அரசுகளோடு ஒப்பிடுகையில் வரவேற்கத்தக்க விஷயங்கள் தான். ஆனால் வளர்ச்சி என்பது முதலாளிகளின் வளர்ச்சி, மாநில சராசரி வளர்ச்சி குறித்ததாக மட்டுமே இருக்க முடியாது. மாறாக உண்மையான வளர்ச்சி என்பது, பொருளுள்ள வளர்ச்சி என்பது தொழிலாளர்கள், விவசாய தொழிலாளர்கள், விவசாயிகள் உள்ளிட்ட தமிழக மக்கள் பெரும் வருமான வளர்ச்சி, வாழ்க்கை தர வளர்ச்சி, வாழ்வாதார வளர்ச்சி குறித்ததாக மட்டுமே இருக்க முடியும். அந்த பொருளில் பார்த்தால் தொழிலாளர்களுக்கு குறைந்தபட்ச ஊதியம் கிடைப்பதில்லை, விவசாய தொழிலாளர்களுக்கு 100 நாள் வேலை கிடையாது, குத்தகை விவசாயிகளுக்கு நிலம் கிடையாது, தூய்மை காவலர்களுக்கு குறைந்தபட்ச ஊதியம் ஊதிய சட்டத்திற்கு எதிராக ரூபாய் 5000 தான் மாத ஊதியம் என்று அரசே அறிவிக்கிறது. அதை ஒரு பெருமையாக தப்பட்டம் அடிக்கிறது. அரசு துறைகளில் 10 ஆண்டு பணியாற்றியவர்களை நிரந்தரம் செய்வதாக, பழைய பென்ஷன் திட்டத்தை திரும்ப கொண்டு வருவதாக கொடுத்த வாக்குறுதிகள் காற்றில் பறந்து போய்விட்டன. அப்படி இருக்கும்போது இதை வளர்ச்சி என கருதி கொள்ள முடியாது. தமிழக அரசின் நவதாராளவாத கொள்கை நிலைப்பாடு சாம்சங் விஷயத்தில் கார்பரேட் ஆதரவு, தொழிலாளர் விரோத நிலைப்பாடாக துல்லியமாக வெளிப்பட்டது. போக்குவரத்து தொழிலாளர்கள், மின்சார வாரிய தொழிலாளர்கள், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், திட்ட தொழிலாளர்கள், தூய்மை பணியாளர்கள் மீண்டும் மீண்டும் போராட்டங்களில் எழுந்து வருகின்றனர். தேர்தல் வாக்குறுதிக்கு மாறாக திமுக அரசு போராட்டங்களை ஒடுக்கி வருகிறது. பரந்தூர் விமான நிலையம் துவங்கி கார்பரேட் கம்பெனிகளுக்கு நிலம் தாரை வார்க்க சிப்காட் தொழில் வளாகங்கள் என்ற பெயரில் நில வங்கிகள் அமைக்க ஏழை, சிறு குறு, பட்டியல் சாதி, விளிம்பு நிலை சமூகங்களின் வாழ்வாதாரமான விவசாய நிலங்கள் கையகப்படுத்தப்படுகின்றன. சமூக நீதி பேசும் அரசாங்கம் ஏழை விவசாயிகள் மீது அடக்குமுறைகளை அரங்கேற்றி வருகிறது. புதிய கல்விக் கொள்கையை எதிர்ப்பது, மாநில கல்விக் கொள்கையை உருவாக்குவது வரவேற்கப்பட வேண்டிய விஷயம்தான். ஆனால் மாநில கல்விக் கொள்கை என்பது இந்தி திணிப்பை எதிர்ப்பதாக மட்டுமே இருக்க முடியாது. மாறாக கல்வி தனியார்மயமாக்கத்திற்கு எதிரானதாக, கல்வி மாபியாக்களை கட்டுப்படுத்துவதாக இருக்க வேண்டும். கல்வி அனைவருக்கும் எட்டாக்கனியாக இருக்கும் நிலையை மாற்றிட வேண்டும். உயர்கல்வி வரையிலும் இலவச கல்வி, தாய்மொழி கல்வி போன்றவற்றை நடைமுறைப்படுத்திட வேண்டும். படித்த அனைவருக்கும் தரமான வேலை கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும். அதுதான் பிஜேபியினுடைய புதிய தேசிய கல்விக் கொள்கைக்கு மாற்றாக இருக்க முடியும். அப்படியல்லாமல் மாநில கல்விக் கொள்கை என சொல்லி அதே கல்வி தனியார் மயம் நடைமுறைப்படுத்தப்படுமானால் அது மோடி கொள்கையின் தொடர்ச்சியை அன்றி தமிழக மாநில கல்விக் கொள்கை என கூற முடியாது.
இடஒதுக்கீடு, சாதி அடிப்படையிலான இடஒதுக்கீடு தேவைதான். ஆனால் சமூக நீதி என்பது இடஒதுக்கீடு மட்டுமே அல்ல. இடஒதுக்கீடு தனியார் துறைக்கு விரிவுபடுத்தப்பட வேண்டும். வேலைவாய்ப்பு ஏராளமாக அதிகப்படுத்தப்பட வேண்டும். அப்போதுதான் இடஒதுக்கீடு என்பதற்கு அர்த்தம் இருக்கும். சமூக நீதி என்பது சாதி ஆதிக்கத்திற்கு எதிரானது. சமூகத்தின் கடைக்கோடியில் இருக்கும் தலித்து மக்களின் சுயமரியாதை, தன்மானம் குறித்து பிராமணர் ஆதிக்கம் என்பது பிராமணியத்தின் ஆதிக்கம் என்பதாக பரிணாமம் பெற்றுள்ளது. அதையெல்லாம் மாற்றியமைக்காமல், அனைத்து ஆதிக்கங்களையும் ஒழிக்காமல் சமூக நீதி என்பதற்கு அர்த்தம் கிடையாது. சமூக நீதி என்பது சமூகம், அரசியல், பொருளாதாரம், கலாச்சாரம் என அனைத்து அரங்கங்களிலும் சமத்துவத்தை நிலைநாட்டுவதோடு நெருக்கமாக தொடர்புடையது. இந்த சமூக நீதி ஆட்சியில் தலித்து மக்கள் மீதான தாக்குதல்கள் அதிகரித்திருக்கின்றன. வேங்க வயல்களும் வடகாடுகளும் தினசரி நிகழ்வுகளாக மாறிப்போயிருக்கின்றன. பெண்கள் மீது கடும் ஒடுக்குமுறை கட்டவிழ்த்து விடப்படுகிறது. ஆணவ கொலைகள் அதிகரித்து வருகின்றன. காவல்துறை காவிமயமாகி இருக்கிறது. 2011ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பிலேயே தமிழ்நாட்டில் பட்டியல் சாதி எஸ்சி மக்கள் தொகை 20% கடந்துவிட்டது. எனினும் பல ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் கல்வி வேலைவாய்ப்பில் 18% இடஒதுக்கீடு நீடிக்கிறது. உடனடியாக பட்டியல் சாதிக்கான இடஒதுக்கீட்டை 20% உயர்த்த வேண்டும் எனும் கோரிக்கை வலுத்து வருகிறது. மாநில சுயாட்சியை மேம்படுத்துவது குறித்து ஒரு கமிட்டி உருவாக்கப்பட்டுள்ளது. மாநில உரிமைகள் காக்கப்பட வேண்டும் என திமுக குரல் கொடுக்கிறது. அதையெல்லாம் வரவேற்கப்பட வேண்டியதே. மாநில உரிமைகள் நிலைநாட்டப்பட வேண்டும். கூட்டாட்சி தத்துவம் காக்கப்பட வேண்டும். உண்மையான கூட்டாட்சி அரசாக இந்திய அரசை உருவாக்கிட வேண்டும். அதுதான் ஜனநாயகமாக பன்முகப்பட்ட பல படித்தான தன்மை கொண்ட இந்திய சமூகத்தின் சிறப்பியல்பை காப்பதாக இருக்க முடியும் என்கிறோம். ஆனால் மாநில உரிமைகள் என்பது மாநில அரசின் அதிகாரங்கள் குறித்தது மட்டுமல்ல, அதைவிட முக்கியமாக மாநில மக்களினுடைய உரிமைகள் குறித்தது ஆகும். மாநில மக்கள் உரிமைகளை காக்காமல் வெறும் மாநில அரசினுடைய அதிகார வரம்புகளை மட்டுமே பேசுவது உண்மையான சுயாட்சியாக, மாநில உரிமையாக இருக்க முடியாது. பிஜேபியினுடைய மதவெறி அரசியலை திமுக அரசு எதிர்க்கிறது என்பது வரவேற்கப்பட வேண்டியதே. வட இந்திய கடவுள்களுக்கு மாற்றாக தமிழக கடவுள்களை, தமிழ் கடவுள் முருகனை பயன்படுத்தி அரசியல் செய்ய தமிழக பிஜேபி முயற்சிக்கிறது. அதில் பிஜேபியோடு போட்டி போடுகிறது திமுகவும். அதன் தலைமையிலான அரசும் தமிழ் கடவுள்களுக்கு விழா நடத்துவது, ஆன்மீக மாநாடுகள் நடத்துவது என இந்து அறநிலையத்துறை செய்து வருகிறது. மத அரசியலை யார் நடத்தினாலும், அதன் தீவிரம் மென்மையாக இருந்தாலும் மூர்க்கமாக இருந்தாலும், அது ராமர் பெயரில் நடந்தாலும் முருகன் பெயரில் நடந்தாலும் அது தவறுதான். மதம் என்பது தனிநபர் சம்பந்தப்பட்டது. அது அரசியலோடு, அரசு நடத்தும் முறையோடு தொடர்பு படுத்தப்படக்கூடாது, கலக்கப்படக்கூடாது என்பதே மதச்சார்பின்மை ஆகும். அனைவரையும் உள்ளடக்கிய அனைவருக்குமான வளர்ச்சி அனைத்து துறைகளிலும் மாற்றுக் கொள்கை உடையதுதான் திராவிட மாடல் என சொல்லப்படுகிறது. ஆனால் தமிழ், தமிழர் என்கிற சொல்லாடல் தவிர கடைக்கோடி தமிழனையும் சென்றடைவதாக எந்த வளர்ச்சியும் இல்லை, எந்த நலத்திட்டமும் இல்லை. திமுக அரசு அறிவித்திருக்கும் மக்கள் நலத்திட்டங்கள் திராவிட மாடலை சுட்டுவதாக சொல்கின்றன. திராவிட மாடல் என்பது கார்பரேட் மாடலாக, சாதியாதிக்க மாடலாக, மதவெறி போட்டி மாடலாக, மக்களின் அடிப்படை பிரச்சனைகளை, வாழ்வாதார பிரச்சனைகளை, சுயமரியாதை பிரச்சனைகளை, பெண்கள் உரிமைகளை தீர்க்காத மாடலாக சீரழிந்து போய்விடக் கூடாது என்பதே நமது கவலை. இந்தியாவினுடைய இதர மாநிலங்களைப் போலவே தமிழகத்திலும் வேலையில்லா திண்டாட்டம் என்பது மிக பெரும் பிரச்சனையாக உருவெடுத்திருக்கிறது. 5 ஆண்டுகளில் 5 லட்சம் வேலைவாய்ப்பு வாக்குறுதியும் நிறைவேற்றப்படவில்லை. 3 லட்சம் அரசு வேலையிடங்களை நிரப்புவதாக சொன்ன வாக்குறுதியையும் நிறைவேற்றப்படவில்லை. மாநிலம் முழுவதும் போராடும் உரிமை, கருத்து சுதந்திரம் ஆகியவற்றின் மீது காவல்துறை தலையீடு உள்ளது. அனுமதி மறுப்பு விதியாக உள்ளது. கொடிக்கம்பங்கள் பலாத்காரமாக அகற்றப்படுகின்றன. ஜனநாயகத்திற்கான வெளி சுருக்கப்பட்டுள்ளது. இதுதான் தமிழக அரசினுடைய திராவிட மாடலா என கேள்வி எழுகிறது. இந்த பின்னணியில் பாசிச சக்திகளை விரட்டி அடிப்போம், மாநில மக்கள் உரிமைகளுக்காக போராடுவோம், தமிழகத்தின் மாற்று அரசியல் சக்தியாக எழுந்திடுவோம் என்கிற முழக்கத்தோடு நாம் களம் கண்டாக வேண்டும். வலுவான கம்யூனிஸ்ட் கட்சி அமைப்பை கட்டி எழுப்புவோம்.